வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த விவசாயம் பிடிக்குமோ அந்த விவசாயத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கிற மாதிரி என்னோட யூடியூப் சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற எதுவும் கேட்கல. இதுதாங்க நான் பிறந்த ஊர்ல நாற்பத்தஞ்சு வருஷம் போராடி இந்த நிலத்தை வந்து நான் மீட்டிருக்கேன். இப்போ காவிரி தண்ணி நிறைய கரை புரண்டு வருது. கதிரை இருக்கிற வரைக்கும் தண்ணியை தேக்கி வச்சுக்கலாங்கிறது என்னோட கதை வசனத்தோட டைலாக்கு. அதுதாங்க இப்போ நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையில வந்து என்னதான் கோடி கணக்காக சம்பாரிச்சு கோடிகளை சேர்த்து வச்சு அப்படியே ஏசியில வாழ்ந்து ஏசியில சுகமா படுத்தா கூட இந்த விவசாயி இருக்காங்க இல்லைங்களா, இந்த விவசாயம் தாங்க எனக்கு சிறு வயசுல பசி போக்குனது. இந்த விவசாயி தான் எனக்கு கை கொடுத்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா இறக்கும்போது சுமார் ஒரு ஒன்பது வயசு பத்து வயசுக்குள்ளே எங்க அப்பா இறந்தாங்க. பத்து ஏக்கருக்கு சொந்தக்காரனா நாங்க இருந்தோம். ஒரு இரநூறு மாடுகள், அப்பயே ஓட்டு வீடு, ரொம்ப சந்தோஷமா ஒரு மாடு ஒரு பக்கம், கோழி ஒரு பக்கம், சொந்த பந்தங்கள் ஒரு பக்கம், அப்படி இருந்துகிட்டு இருந்த இதே மாதிரி பல நிலங்க. அந்த நிலம் என்கிற நான் டைட்டில் வச்ச காரணமே, இந்த நிலத்துக்காக என்னோட சொந்த பந்தங்கள், என்னோட தாயவும் என்னோட தம்பியவும் என்னோட அக்கா அனைவரையுமே விரட்டினாங்கிறதுக்காக தான் இந்த நிலம். இந்த நிலத்திலிருந்து பல புடி மண்ணு, பல அடி மண்ணு, பல அடி வாழ்க்கை எல்லாத்தையுமே பிடுங்கிக்கிட்டாங்க. ஆனா இருந்தாலும் நான் கிராமத்துக்கு போகும்போதெல்லாம் எந்த விவசாயத்தை நேசிச்சு எந்த விவசாயம் செய்து நான் வந்து உயரணும்னு நினைச்சேனோ அந்த விவசாயத்தை இது வரைக்கும் மறக்கலைங்க. ஏர் உழுவேன், அண்டை வெட்டுவேன், நாத்தடிப்பேன், களை எடுப்பேன், பஞ்சு எடுப்பேன், பருத்தி விதை போடுவேன், கரும்பு போடுவேன், பாறை அணைப்பேன், முன்னேறு ஓட்டுவேன், அறுப்பு அறுப்பேன், நெல் தூக்குவேன், நாற்றுக்கட்டு தூக்குவேன். இந்த அளவுக்கு நான் செஞ்சு பொழைச்சி அந்த கிராமத்துல என்னோட காலடி படாத இடங்களே கிடையாது. எங்களுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாமே சொந்தக்காரவங்க பிடுங்கிக்கிட்டாங்க. அதுக்கு ரீசன் சொன்ன காரணம், எங்க அப்பாவுக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்போதெல்லாம் மிகவும் ரொம்ப சொல்ல முடியாத ஒரு நோயின்னு சொல்லிட்டாங்க. சளிதான், இருமல் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே நோய் எனக்கு வந்தது, அதாவது நுரையீரல் பிரச்சனை. இப்போ சென்னையில ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா வர்றதுக்கு முன்னாடி எனக்கும் கொரோனாவில் நானும் போக வேண்டிய வந்தா, இருந்தாலும் என்னோட முயற்சி எனக்கு உதவியா இருந்த ரஃபி மஜித், ஷேக் முகமது, என்னோட மனைவி, என் மகன், என் மகள், இவங்க வந்து எனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு ஏழு மாசம் நான் வந்து அந்த மாத்திரைகளை கரெக்டாக போட்டு இன்னைக்கு நடமாடிக்கிட்டு இருக்கேன், வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நோய் எங்க அப்பாவுக்கு இருக்கும்போது தான் எங்க அப்பா வந்து கோரிமேடு ஆஸ்பத்திரிக்கு வரணும், எனக்கு வந்து வைத்தியம் பண்ணுங்க, நான் பொழைச்சிக்கோன்னு சொன்னாரு. காது பட கேட்டிருக்கேன். அப்போதான் அந்த நிலத்தை அடகு வச்சு வைத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னோட ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வந்து பொய்யான பத்திரத்துல எங்க அப்பாவிட்ட கையெழுத்து வாங்கி அத்தனையுமே வந்து புடுங்கிட்டாங்க. அந்த நிலம், அந்த மண்ணு கொஞ்சோண்டு இருந்தது, ஒரு ரெண்டு ஏக்கர் இருந்தது. அதுலேயும் ஒரு ஏக்கரை வந்து எங்க அக்கா கல்யாணத்துக்கு வித்துட்டோன்ட்டு அது ஒரு பக்கம் அபகரிச்சுக்கிட்டாங்க. இப்ப இருக்கிறது ஒரு புடி மண்ணா இருந்தா கூட, ஒரு புடி நிலமா இருந்தா கூட, நான் கஷ்டப்பட்டு நான் வந்து தண்ணி பாய்ச்சி நான் அதுல விவசாயம் செய்து ஒரு மூட்டை நெல்லாவது நான் அறுக்கணும்னு ஆசைப்படுவேன் இல்லைங்களா? அந்த ஆசையோட கனவுகள் தான் இது. எந்த வேலை எப்படி செஞ்சாலும் எங்க செஞ்சாலுங்க, ஆனா விவசாயத்துல இருக்கிற சந்தோஷம், விவசாயிகள் செய்யற வேலைகள் வந்து வேற யாராலும் செய்ய முடியாது. அதனாலதான் கிராமத்துக்கு வரும்போதெல்லாம் இந்த நிலத்தை வந்து என்கிட்ட இருந்து கைப்பற்றதுக்கு எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ பஞ்சாயத்து, எத்தனையோ அடிபுடி, என்னை வந்து உயிரோட காலி பண்ணணும்னுலாம் நினைச்ச ஊருக்காரவங்க தான், சொந்த பந்தங்கள் தான். அப்படி இருந்தும் இந்த நிலத்தை வந்து நான் விற்கிறதுக்கு இது வரைக்கும் மனசு வரலைங்க. கூட பிறந்த தம்பியே இந்த நில பிரச்சனையில வந்து என்னை வந்து கண்டு கொள்ளவே இல்லை. அது காரணங்கள் பல சொன்னாங்க. நான் வந்து தப்பானவ, தப்பான வழியில போற, கண்ட மாதிரி செலவு பண்றேன், பெண்கள் சாவகாசம் அதிகம் அப்படிங்கிற மாதிரிலாம் என் மேல பழியை சுமத்தி என்னை வந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ணணும்னு நினைச்ச சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அக்கா, தங்கச்சி அத்தனை பேருமே இன்னைக்கு என்னை பார்த்துட்டு போறாம படுறாங்க, என்னை பார்த்து வயிற்றுச்சல் படுறாங்க, என் மேல திஷ்டி வைக்கிறாங்க, என்னை வந்து முன்ன விட்டு பின்னாடி பேசுறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த நிலம் தாங்க. இந்த நிலத்தை மட்டும் எங்க அப்பா இறந்த உடனே நான் கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த நிலத்தை விட்டு கொடுத்திருந்தேன்னா கண்டிப்பா அத்தனை பேரும் என்ன பாராட்டியிருப்பாங்க, அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா நான் படுக்க இடம் இல்லாம, நிக்க இடம் இல்லாம, உட்கார இடம் இல்லாம ஏதோ ஒரு ஆத்தங்கரில் நின்று நான் நண்பர்களை பார்த்துட்டு போகணும், மண்ணை பார்த்துட்டு போகணும், மனையை பார்த்துட்டு போகணும். அதையெல்லாம் சின்ன வயசுலேயே எனக்கு மனசுல பதிஞ்சனாலதான் இங்கெல்லாம் நிறைய பனைமரங்கள் வச்சிருந்தேன். நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பனைமரங்கள் ஒரு நாலஞ்சு மரங்கள் இருந்து, எங்க மாமா வீட்டுல போயிட்டு பனை விதைகள் போட்டு இன்னைக்கு ஐம்பது மரங்களா அது வந்து வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பனை நொங்கு விற்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனா இந்த வயல்ல என்னோட சொந்த மண்ணுல நான் போட்ட பனை மரங்கள்லாம் வெட்டி போட்டுட்டாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், முப்போகம் விளைஞ்ச பூமி தாங்க. அதாவது தாளடின்னு சொல்லுவோம், குருவன்னு சொல்லுவோம், சம்பான்னு சொல்லுவோம், பொன்னி நெல், வெள்ளை பொன்னி, சிவப்பு சம்பா, பச்சரிசி சம்பா, அது வந்து சொல்லில் அடங்காத நாற்பத்தெட்டு, இந்த மாதிரி பருவத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயம் பண்ணி பல மூட்டைகள் நெல் அறுவடை செய்த இந்த நிலம்தான் என்னோட நிலம். எந்த ஒரு மனிதர்களும் எந்த ஒரு கிராமவாசிகளும் விவசாயத்தை விட்டுடாதீங்க. விவசாயம்தான் நமக்கு முதுகெலும்பு. விவசாயத்தை வந்து எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மண்ணு, அந்த நிலம் நம்மளை காப்பாற்றும். நமக்கு அனைத்து வகையிலையும் சிறந்த ஒரு நிலம் என்பது அது நெல்லை போட்டாலும் சரி, புல்லை போட்டாலும் சரி, எது நீங்க விவசாயம் பண்றீங்களோ அது உங்களுக்கு லாபத்தை தரும். எது முன்னிறுத்தி நீங்க முயற்சி பண்றீங்களோ அது உங்களுக்கு லாபத்தை தரும். நீங்க என்னதான் உழைச்சி லட்சக்கணக்கில் பணத்தை வச்சுட்டு ஆர்டர் பண்ணி ஆப்ல ஆர்டர் பண்ணி என்ன டேஸ்டா சாப்பிட்டாலும் அதுல விவசாயியோட உழைப்பு தக்காளியாகவோ கத்திரிக்காயாவோ காய்கறியாகவோ இஞ்சி பூண்டு விழுதுகள் எல்லாமே ஒரு விவசாயியோட உழைப்புல வர்றதுதான். நீங்க சோறு தான் சாப்பிடல, நாங்க பண்ணு தான் சாப்பிடுறோம், பர்கர் தான் சாப்பிடுறோம், பீஸா தான் சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா கூட அதுலயும் ஒரு விவசாயியோட உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதர்களும் நினைச்சு பாத்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், நிலம் வளம் செழிப்பா இருக்கணும்னாக்க விவசாயியை நேசித்து விவசாயி விவசாயி வந்து அறுவடை செய்கிற காய்கறிகளையோ நெல்மணிகளையோ எந்த ஒரு விவசாய பொருள்களா இருந்தாலும் அவன் நிர்ணயிச்சு அவன் சொல்ற விலைக்கு என்னைக்கு இந்த மக்கள் இந்த அரசாங்கம் அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவன் சொல்ற விலைக்கு அவனுக்கு பணம் போய் சேருதோ அன்னைக்கு இந்த நாடு மிகவும் செழுமையா இருக்கும். நான் பல சிறுகதைகளெல்லாம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, புரியாது. ஆனால் இது எல்லாம் நிறைவேறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வருங்காலத்துல இருபத்தி ஆறுல நடக்க போற தேர்தல்ல எந்த அரசியலையும் நீங்க நம்பாதீங்க. நான் சீமான் அவர்கள் முன்னெடுத்து வைக்கிற அந்த அரசியல் பேச்சு, அந்த விவசாய பேச்சு, பொதுமக்களுக்கான கருத்தியல், மண்ணுக்கும் மலைக்கும் மணலுக்கும் வானில் பறக்கிற பறவைகளுக்கும் மண்ணுக்கு கீழே இருக்கிற புழுக்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரே தலைவன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே. அவர்களின் பேச்சை கேட்டு அவர்களின் சொல்படி ஒவ்வொரு மனிதர்களும் புரட்சி வெல்லும் புரட்சி வெல்லும் என்று எத்தனையோ கோடிகளை கொள்ளையடிக்கும் கூட்டத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற, மண்ணை காப்பாற்ற, மனிதர்களை காப்பாற்ற, ஆடுகளை காப்பாற்ற, மாடுகளை காப்பாற்ற, நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நாம் பெற்ற பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு வரும் தேர்தலிலே அண்ணன் சீமானின் நாம் தமிழர் கட்சி விவசாயி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கள். பாடும் பாடல்களையும் கேட்டு பாருங்கள். ஆக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உறவுகள் இரவு பகல் பார்க்காமல் உழைத்து இந்த விவசாய சின்னம் ஜெயிப்பதற்கு பாடுபட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயத்தை நேசியுங்கள், விவசாயத்தை உருவாக்குங்கள். நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான். உண்மையை சொல்ல போனால் G M B Vasan.
என் காதலியானவளே, நீ மோகினியானவளோ, என் வறுமையை பார்த்த பின்னும் கட்டுப்பணத்துக்கு அலைபவளே, தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை.